புண்டரீகாட்ச பெருமாள் சாஸ்திரம் சாந்தோக்கிய உபனிஷத்தே சொல்றது, தஸ்யதா கப்பியாசம் புண்டரீகமேவ மக்ஷினி. அந்த பெருமானுடைய மலர்ந்த இரண்டு திருக்கண்கள், தாமரை போன்ற மலர்ந்த ரெண்டு திருக்கண்கள் அடையாளமே சொல்றது பரமபுருஷனுக்கு. திருவெள்ளறை பெருமாள் நாச்சியாரால பெருமை. அங்கே பங்கையச் செல்வி தாயார் செண்பக வல்லியாய் பங்கையச் செல்வியாய் புண்டரீகாட்ச பெருமானோட எழுந்தருளி இருக்கிற க்ஷேத்திரம். இங்க பூங்கிணறுன்னு ஒரு கிணறு இருக்கு. பூங்கிணறு இருக்கே, அங்கிருந்து தவம் புரிந்துதான் பெருமானை இந்த தாயார் திருக்கல்யாணம் பண்ணி கொண்டார். பூங்கிடங்கில் தவம் இருந்த பொற்கொடியாள் வாழியே. பூங்கிணற்றிலே தவமிருந்து பெருமானை பெற்ற பொற்கொடி போன்ற மகாலட்சுமி தாயார் வாழி என்கிறார்கள். பெருமாள் இங்கே பிரயோக சக்கரத்தோட எழுந்தருளி இருக்கார். தேரல் மாந்தி வண்டின் நிசை முரல் திருவெள்ளறை நின்னானே, மன்னு குறுங்குடியாய் வெள்ளறையாய் மதில் சூழ் சோலமலக் கரசே கண்ணபுரத் தமுதே என் அவலங்களைவாய்னு பெரியாழ்வார் பாடுகிறார். காப்பிடல் காப்பிடல்னு பத்து போஷம். பெரியாழ்வார் கண்ணனுக்காக காப்பிட்டார். இந்திரனோடு பிரமன் ஈசன் இமையவரெல்லாம் மந்திர மாமலர் கொண்டு வந்து மறைந்தவராய் வந்து நின்னார், சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளறை என்று பெரியாழ்வார் பாசம். திருவெள்ளற பெருமான் அத்தனை அழகு, கொள்ளை கொள்ளுகிற அழகு. ஆனால் அவனுக்கு நன்னா இருக்கணும்னு காப்பிட்டார் பெரியாழ்வார்.